Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero. நான் என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். பருப்பு, மோர் குழம்பு, பொரிச்சு சாத்துமது, இது மூணும் நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பொரிச்சு சாத்துமதுக்கு பருப்பில் வந்து மஞ்சப்பொடியை போட்டுப்போம். ஒரு கால் ஸ்பூன் போட்டு அதை நல்லா கலந்துட்டுருவோம். பருப்பில் உப்பு போடணும், திட்டமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுலேருந்து தெளிவை ஈய பாத்திரத்தில் எடுத்துக்கணும். ஈய சொம்போ ஈய பாத்திரமோ, நான் திட்டமாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிக்கிறதுக்கு குட்டியாக ஒரு ஈய பாத்திரம் வச்சுன்னு இருக்கேன். டொமேட்டோ கட் பண்ணி போட்டுருவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். நான் குபேர் சாத்து பண்ணி வச்சுட்டு இருக்கிறதுனால பொடி அதில் புளியெல்லாம் போட்டிருக்கிறதுனால இப்போ நான் துவாதசிக்கோசரம் கோசரம் புதுசாக பொரிச்சு சாத்துமது பண்ணுறதுக்கு, புளி இல்லாமல் சாத்துமது பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சாத்துமது பொடி பெருமாளுக்கு அப்பப்போ திட்டத்திட்டமாக அரைச்சி கொட்டிட்டு பண்ணாதான் விசேஷம். நாமெல்லாம் அரைச்சி வச்சுட்டு பண்ணுறதே விசேஷம். இந்த காலத்தில் யாரும் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. அவாவா ஆஃபீஸ் போய் சம்பாதிக்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்கா. அதனால ஒரு மிளகா, நான் மிளகாய் காம்போட தான் போடுவேன், உங்களுக்கே தெரியும்.
துவரம்பருப்பு,
மிளகு மிளகா வறுத்துக்கணும். சீராத்தை நான் பச்சையாக வச்சுக்கிறேன், அதை நான் வறுக்கிறது கிடையாது. கொஞ்சம் பெருங்காயம் சின்னதாக ஒரு பீஸ் போட்டுண்டா போதும். எவ்வளோ மிளகு எடுத்துட்டு இருக்கோமோ, அரை ஸ்பூன்னா அரை ஸ்பூன், முக்கால் ஸ்பூன்னா முக்கால் ஸ்பூன், எவ்வளோ மிளகு எடுத்துட்டு இருக்கோமோ அவ்வளோ சீரம் எடுத்துக்கணும். மிளகு வறுத்துப்போம், சீரத்தை வறுத்துக்க மாட்டோம்.
துவரம்பருப்பு.
மிளகு, மிளகா, பெருங்காயம் இது வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு சீராத்தை வறக்காம எடுத்துட்டு சாத்துமதுக்கு பொடி ரெடி பண்ணிட்டாச்சு. இந்த சீராத்தை வறக்காமையே போட்டுன்றேன். பருப்பு எவ்வளோ ப்ராப்பராக கலருக்கு வரப்படுறதோ அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் சாத்துமது.
ஆறின விட்டு மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிக்கணும்.
இப்போ நம்ம சாத்துமதை அடுப்பில் ஏற்றிட்டோம். கொஞ்சம் உப்பு திட்டமாக பார்த்து உப்பு எவ்வளோ நம்ம போட்டுப்போமோ அவ்வளோ உப்பு. இந்த சிம்மில் வச்சு பாருங்க, நல்லா கெட்டி பட்டுருது தலையாகச்சு. அதை வந்து நம்ம வளாவிக்கணும். ஜலத்தை குத்தி ஜலத்தை குத்தி ஹையில் வச்சு நுரைச்சி வச்சு ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இது பொங்கி வந்துட்டு பாருங்க நுரைச்சு, இதை இறக்கி கீழே வச்சுட்டுருந்தோம். இந்த சாத்துறதுக்கு மோர் குழம்புக்கெல்லாம் வெறும் கடுகு தான் திருகு மாறணும், கருவேப்பிலை திருகு மாறலாம். நல்லா ஆறிடணும். ஆறினா விட்டு தான் நம்ம புழியணும்.
எலுமிச்சம்பழம்,
ஓகேவா? இந்த சாத்துறதுக்கு ஒரு அரை மூடி புழிஞ்சா கூட போதும். கட்டாயம் புளிப்பு வேணுங்கிறவா புழிஞ்சுட்டா போறோம், வேண்டாம்னா பொரிச்சு சாத்துந்து அப்படியே கூட சாப்பிடலாம். கொஞ்சம் சாத்துதுல
துவாதசி பொரிச்சு சாத்துமது ரெடி.